சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன் பொள்ளாச்சியை சேர்ந்த முத்துசுவாமி என்ற மிராசுதாரர் வட இந்திய யாத்திரை முடித்து chengalpattu மாவட்டத்தில் உள்ள கண்டிகைக்கு சென்றார். மலை மீது நான்கு ஆண்டுகள் தவம் இருந்தார். அவர் கனவில் வந்த குழந்தை முருகன் மலையில் ஒரு கோவில் எழுப்ப கூறினார். அச்சிறுபாக்கம் அருகே உள்ள பெருங்கரணை ஊரில் மலையை கண்டறிந்தார். முருகன் சிலை நிறுவினார். ஊர் மக்கள் கோவில் கட்ட உதவினர். கோவிலை சீரமைக்க முத்துசுவாமி சித்தர் பெரும் பாடுபட்டார். இவரின் ஐம்பது ஆண்டுகால உழைப்பில் உருவானதே நடுபழனி கோவில். முருகப்பெருமான் பழனி பாலதண்டாயுதபாணியாகவே காட்சி தருவதால் கோவிலுக்கு நடுபழனி என பெயர் வைத்தார் காஞ்சி பெரியவர்.
இந்த ஆலயத்திற்கு நடுபழனி என்று திருப்பெயர் உண்டு. கிராமத்தின் பெயராக பெருக்கரணை என்பது இந்த கிராமத்தின் பெயராகும். முன்பொரு காலத்தில் முத்துசுவாமி சித்தர் என்பவர் நமது பெருக்கரணை கிராமத்திற்கு அருகிலுள்ள பெரும்பெயர் கண்டிகை என்னும் முருகர் திருத்தலத்தின் அருகில் யாத்திரையை செல்லும் பொழுது தங்கியிருந்ததாகும். அப்பொழுது அவருடைய கனவில் முருகப்பெருமான் தோன்றி அருகில் இருக்கும் பெருக்கரணை கனகமலை என்று சொல்லக்கூடிய இந்த மலை மீது கோயில் கட்ட விண்ணப்பம் விடுத்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக முத்துசுவாமி சித்தர் இந்த கிராமத்திற்கு வருகை புரிந்து முதலில் வேல் வைத்து கூரையிட்டு வழிபாடு செய்து வந்தார். பிறகு அனைவரையும் காவடி சுமந்து அனைவரையும் பக்தர்களிடம் தரிசனம் செய்து அனைவரிடமும் பொருள்கள் பெற்று ஆலயத்தை மிகவும் சீரும் சிறப்பான முறையில் கட்டி மரகத தண்டாயுதபாணி சுவாமி கருங்கல்லினால் பிரதிஷ்டை செய்தார். பூஜைகள் ஆனது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. பிறகு இந்த ஆலயத்தை தனது காலத்திற்கு பிறகு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஐயங்கள் எழுந்த பொழுது இறைவன் கனவில் மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமியாரின் உருவத்தை காண்பித்து அவரிடம் ஒப்படைக்க சொன்னார். பிறகு மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களை தரிசித்து இங்கு நடந்த விபரத்தை கூறி அவரிடம் இந்த ஆலயத்தை ஒப்படைத்தார். பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமியார் மூலம் மூலவர் மரகத கல்லால் ஒரே கல்லால் மரகதத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. முத்துசுவாமியார் இந்த இடத்தில் ஜீவசமாதியானதாக கருதப்படுகிறது. பழனிக்கும் வடபழனிக்கும் இடையில் இருப்பதால் சங்கராச்சாரிய பகவத்பாதரால் நடுபழனி என்று தலத்திற்கு பெயர் வைக்கப்பட்டது. முருகப்பெருமான் பழனி ஆண்டவர் கோலத்தில் வீற்றிருந்து அனைவருக்கும் அருள்பாலிக்கின்றார்.
கோவிலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்தது. சுமார் முன்னூறு அடி உயர மலையேற வசதியாக நூற்றி இருபத்தெட்டு படிகள், வாகனங்கள் செல்ல சாலையும் இருக்கிறது. நாற்பத்தைந்து அடி உயர முருகப்பெருமான் கம்பீரமாய் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். முத்துசுவாமி சித்தரின் ஜீவ சமாதியும் உள்ளது.
இந்த கோயிலோட அதிசயம் எங்களுக்கு தெரியும். வர வழியிலேயே எங்களுக்கு இந்த கடவுள் காட்சி கொடுத்துருது. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். நல்லா வரலாம். வேண்டுறது எதுவுமே கைவிடாது, நல்லபடியாக நடக்கும், நல்லாயிருக்கும். நல்லா சக்தி வாய்ந்த கோயில் நடுப்பழனி முருகர்.
கோவிலில் வள்ளி தெய்வானை சமேத சண்முக பெருமான், விநாயகர், பிரம்மன், விஷ்ணு, லட்சுமி, அம்மன், நவகிரக சன்னதிகள் அமைந்துள்ளன.
வேண்டுவோர்களுக்கெல்லாம் வேண்டும் வரங்களையும், குழந்தை பேறு இல்லாத மக்கள்களுக்கு ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து வழிபடுவதால் மக்கட்பேரையும், திருமணமாகாத தம்பதியினர்களுக்கெல்லாம் திருமண நிகழ்வும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் பரிவாரமூர்த்திகளாக மலைக்கு அடிவாரத்தில் சித்தி விநாயகப் பெருமான், ராஜராஜேஸ்வரி அம்பிகை, நவக்கிரகங்கள், நான்கு சித்தர் பெருமக்கள் மற்றும் முத்துசுவாமி சித்தரின் மணிமண்டபம், அதன் தொடர்ச்சியாக முத்துசுவாமி சித்தருக்கென்று தனி ஆலயமும், முருகப்பெருமானை சுற்றி பரிவாரங்களாக வள்ளி தெய்வானை உடனுரை சண்முகநாதரும் எங்கேயுமே இல்லாத சிறப்பான முறையில் நாகதத்தாத்திரேய மூர்த்தியும் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். தத்தாத்திரேயர் என்பது மும்மூர்த்திகளும் இணைந்து சேர்ந்த வடிவமாகும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூவரும் இணைந்தது தத்தாத்திரேயர் என்று சொல்லப்படுகிறது. எங்கேயும் இல்லாத அளவிற்கு இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் நாகதத்தாத்திரேயராக இறைவன் அருள்பாலித்து வருகின்றார். ஆலயத்தில் மிகவும் சீரும் சிறப்பான முறையில் வருடப்பிறப்பு, தைப்பூசம், ஆடிக்கிருத்திகை, பங்குனி உத்திரம் முதலிய திருவிழாக்கள் மிகவும் சீரும் சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது. பங்குனி உத்திரத்திற்கு மூன்று நாட்கள் மிகவும் பெருந்திருவிழா நடைபெறுகின்றது. அதில் தேரோட்டம், காவடிகள் முதலிய அனைத்து வைபவங்களும் சிறப்பாக நடக்கின்றது. அனைவரும் தவறாமல் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை தரிசித்து எல்லாம் வல்ல மரகத தண்டாயுதபாணியின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்தின் பின்பு பின்புற பகுதியில் கனகமரை அடிவாரத்தில் பின்பு பகுதியில் நாற்பத்தி ஐந்து அடி உயரமுள்ள வேலாயுத ஸ்கந்தமூர்த்தியானது மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமியாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மலேசியா தலத்திற்கு செல்ல இயலாதவர்கள் இந்த வேலாயுத ஸ்கந்தமூர்த்தியை தரிசனம் செய்து இன்பமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பங்குனி உத்திர திருவிழா மூன்று நாள் நடக்கும். சஷ்டி உற்சவம், திருக்கல்யாணம், கார்த்திகை தீப பூஜைகள் நடக்கும். பௌர்ணமி தோறும் கிரிவலம் நடக்கிறது. கோவிலின் திருநீறு மட்டுமே அனைத்து வகையான நோயை குணப்படுத்தும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
சிறிய குன்று தான், ஆனால் நல்ல சக்தி வாய்ந்த முருகர் கோவில். நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் உடனே நடைபெறும். எல்லாருமே வரலாம். எங்கள் அதாவது நாங்கள் முடிவெடுத்தோம், இந்த கோவிலுக்கு வந்து நம்ம நடந்தே வரலான்னு சொல்லிட்டு மூணு பேருமே காலையில் எழுந்து நடக்க ஆரம்பித்தோம். நல்ல சக்தி வாய்ந்த கோவில் சொல்லலாம்.